அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று ஒன்பது டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியில் வளர்பிறையில் வரக்கூடிய நவமி திதியில் சந்திராஷ்டமம் என்பது ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரங்களுக்கு வருகிறது. பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு காரிய விருத்தி அடையக்கூடிய நாள். எந்த தொழிலை நீங்கள் செய்திருந்தாலும் கூட, எந்த எண்ணங்களை வைத்திருந்தாலும் கூட, உங்கள் அத்துணை நல்ல எண்ணங்களும் நிறைவேறக்கூடிய ஒரு நாள். செயல்திறன் உடைய மேஷராசி அன்பர்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்துணையும் இன்று வெற்றி பெறும். நீங்கள் நினைத்தால் போதும், இன்று அனைத்தும் நடக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு பண வரவு அதிகரிக்கக்கூடிய நாள். ஒரு மனுஷன் பணம் இல்லைன்னு சொன்னா எதையுமே சாதிக்க முடியாது. இதில் பணம் வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று, கையிலேருந்து பாஸ் பண்ணி இன்னொருத்தருக்கு போகக்கூடிய பணம், நம்ம கையிலேயே தங்கக்கூடிய பணம். அதற்கு தனஸ்தானம்னு ஜோதிடத்தில் ஒரு அறிகுறி இருக்குது. இன்னைக்கு நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய அனைத்து வருமானமும் உங்கள் கூடவே தங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதனால் இந்த நாளை சரியாக பயன்படுத்தி கொள்வது உங்ககிட்ட தான் இருக்குது. பணத்தை சேமிக்கவும் வாழ்வை வளப்படுத்தவும். மிதுன ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளையும் வாழ்க்கையில் ஏற்றங்களையும் தரக்கூடிய நாள். இந்த நாளில் உங்களுடைய எல்லா விதமான புதிய முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். பிளான் பண்ணணும். பிஸ்னஸ் பண்ணணுமா, அடுத்தது வேற ஏதாவது மேலே படிக்கலாமா, வேற வேலை மாற்றங்கள் தேவையா, வெளிநாடுக்கு மாட்டிக்கலாமா, எல்லா விதமான பிளானிங்கையும் இன்று நீங்கள் செய்யலாம். அத்தனையும் பாசிட்டிவான ஃபேவரபுளான ரிசல்ட்டை கொடுக்கும். கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் அருமையான நாள். சொந்த பந்தங்களுடன் உறவுகளுடன் மகிழ்ச்சியோட தருணங்களை நல்லா ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும், அருமையான நட்பு பாராட்டி உறவுகளோட நல்ல ஒரு சந்தர்ப்பங்களில் உறவை பரிமாறிக்கொள்வதற்கான அற்புதமான நாளாக வருகிறது. இந்த மனசு இருக்கே, அது லேசாக இருக்கும். எப்பன்னா நல்ல அன்பும் பாசமும் கிடைக்கும் போது மனசு வந்து அப்படியே லேசாகிடும். இன்னைக்கு உங்களுடைய மனம் நெகிழக்கூடும்.
சிம்மராசி என்பர்களுக்கு சற்று ஓய்வு பெறக்கூடிய நாள். நிறைய உழைச்சாச்சு, நிறைய வேலை பார்த்தாச்சு, மற்றவங்களுக்காக நிறைய விஷயங்களை செஞ்சாச்சு, தியாகமும் பண்ணியாச்சு. உணர்ச்சிகளுக்கு கட்டுப்பட்டுள்ள சிம்மராசி அன்பர்கள், உணர்ச்சி வயப்படக்கூடிய அன்பர்கள், உங்களுக்கெல்லாம் இந்த நாள் எல்லாத்தையும் விட்டு ஒதுங்கி கொஞ்சம் நிம்மதியாக இருக்க வேண்டிய நாள். நீங்கள் தான் தீர்மானம் செய்ய வேண்டும். கன்னிராசி என்பர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் வரும். நண்பர்கள் குறிப்பாக இன்னைக்கு நாள் எடுத்தோம்னா நட்பு ஸ்தானம் என்பது வலுத்தக்கூடிய நாள். இன்னைக்கு நாளில் நண்பர்கள் மூலியமாக மிகப்பெரிய அளவில் அனுகூலங்கள், நட்பின் மூலியமாக புதிய வேலை வாய்ப்புகள், திருமணம் சார்ந்த ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டு, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாளில் முக்கியமாக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்ம பெருமான். Tulam ராசி என்பவர்களுக்கு அனைத்து விதமான இன்பங்களையும் மகிழ்ச்சியையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்று வருகிறது. நீங்க நினைத்தால் நடக்கும். நீங்க வந்து தட்டினால்தான் திறக்கப்படும், கேட்டால்தான் கொடுக்கப்படும்னு ஒரு வசனம் உண்டு. துலாத்தை பொறுத்த வரைக்கும் தர்மம் என்பது உங்கள் உடலில் இரத்தத்தில் கலந்தது. தர்மத்திற்கு புறம்பான வழியில எண்பது சதவிகித Tulam ராசி என்பவர்கள் போகவே மாட்டார்கள். நீங்கள் நிற்கும் பக்கம் தர்மம் அப்படிங்கிற பட்சத்தில் இன்னையிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் தொடங்கும். விருச்சிகராசி என்பவர்களுக்கு எப்பவுமே சொல்கிறேன், மனுஷனுக்கே மறதிங்கிற ஒரு குணம் என்பது ரொம்ப தேவை. இல்லைன்னா தாயாரோ தந்தையோ இறந்து போகிற தருணத்தில் நமக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம் வருத்தமானது தொடர்ந்து இருக்கிறது இல்லையே. ஒரு ஐந்து வருடம் கழிச்சோ பத்து வருஷம் கழிச்சோ அப்பா தவறிட்டாருன்னு சொல்லும்போது நம்ம கண்களில் தண்ணி வரதில்லை. ஆனால் அந்த இறந்து போன அஞ்சு நாளைக்குள்ள அப்பா தவறிட்டாருன்னு சொல்லும் போதே கண்ணில் தண்ணி வருது. ஆக இன்று நிறைய விஷயங்களை நீங்கள் மறக்க வேண்டும். அப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கலாம். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நாளுடைய இறுதி பகுதியில் உங்களுடைய வெற்றி என்பது நிச்சயம் கிடைக்கும். Tanucu ராசி நேயர்களுக்கு மனசில் ரொம்ப நிம்மதியும் அமைதியும் தரக்கூடிய நாள் இன்றைய நாள். நிறைய வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்திற்கான முடிவுகளை நீங்கள் எடுக்கிறதுக்கு உதவி செய்யக்கூடிய நாள். தெளிவாக தெரியும், இந்த பாதையில் இந்த டைரக்ஷனில் போனால் நமக்கு ஜெயிக்கும், இதில் போனால் நமக்கு சரி வராது அப்படிங்கிற தெளிவை இன்றைக்கி உங்களுக்கு இயற்கையே வழங்கும். இறைவன் உங்களுடன் தான் இருக்கார்.
மகர ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எல்லா விதமான தோல்வி பயத்திலிருந்தும் மீண்டு நீங்கள் வெற்றியை சுவைக்கக்கூடிய ஒரு நாள். ஏழரை சனியுடைய தாக்கத்தின் மேல நீங்க பட்ட அவஸ்தைகள் அத்துணைக்கும் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய வாழ்க்கை எதற்கான பிறப்பு இது, இந்த ஜென்மம் எடுத்ததற்கான பயன், இதனையெல்லாம் உங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு நாள். மிக அற்புதமான நாள் இன்று உங்களுக்கு. கும்பராசி நேயர்களுக்கு ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறீங்க, மேலதிகாரியுடைய நட்பு ஆதரவு பெறக்கூடிய நாள். பல கும்பராசி நேயர்கள் ப்ரமோஷன்ஸு, இன்சென்டிவ்ஸு, வேலை மாற்றத்திற்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா இன்றையிலிருந்து உங்களுக்கு அது தொடங்கலாம். நல்ல வேலை, ஜாப் சேஞ்ச் கிடைக்கும், நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றங்களும் தரும். மீனராசி அன்பர்களுக்கு முயற்சியுடையார் இகழ்ச்சியடையார்னு ஒரு பழமொழி உண்டு. இன்னைக்கு நீங்க முயற்சி எடுக்கணும். உண்மையா உழைக்கிறவங்களுக்கு உயர்வு கேரண்டீடு. இது வரலாறு சொல்லக்கூடிய உண்மை. மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு சுறுசுறுப்புக்கு சொல்லவா வேணும்? மீன் எவ்வளவு சுறுசுறுப்பா நீந்தது. உங்களால் எப்பேற்பட்ட பிரச்சனையும் தாண்டி ஜெயிக்க முடியும். இந்த உலகத்து நீங்கள் யாருன்னு ப்ரூவ் பண்ண உங்களால் முடியும். ஒன்றே ஒன்று தான் தேவை, உங்கள் மீது உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கை மட்டும் இன்றைக்கி வச்சுட்டிங்கன்னா எதிர்காலம் உங்களுடையது. இன்று ஒன்பது டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதிக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல சௌபாகியங்களையும் அள்ளித் தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subashbalakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.